நம்முடைய பிள்ளைகளால் என்ன பண்ண முடிஞ்சது அரசு வேலைகளுக்கு ஆனா பெரியாரியலாளர்கள் எங்கேயாவது போய் ஒரு இடத்தழகம் பண்றாங்கன்னா அது அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நலனுக்கானதாக இருக்கும் சமூக நலனுக்கானதாக இருக்கும் ராவன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் இவ்வளவுதான் ஒரே ஒரு தான் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சனாதன கூட்டமுமே அழறிச்சு நம்முடைய மாநில அமைச்சர் உதயநிதி அவர்கள் வரைக்கும் அந்த விஷயத்த அவங்க வந்து தொடர்ந்துகிட்டே இருக்காங்க ஏன்னா அவர் என்ன பண்றாரு சனாதனத்தை ஒழிக்கிற மாதிரி ஒழிக்கணும் அப்படின்றாரு எந்த நிதியா இதெல்லாம் வர்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரே குடச்சலா இருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய குடச்சலை தர விஷயமா இதுதான் இருந்துட்டு இருக்கு ஆனால் ராமன் என்னத்தை வாழ்ந்து கட்டி கிழிச்சுட்டான் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா விழுந்து பிரான்றானுங்க ராமனை அதாவது மனைவியை சந்தேகப்பட்ட ஒரு ஒரு மனிதன் ராமன் இல்ல கடவுள் அவதாரம் இப்ப வேற ஒரு கடவுள் அவதாரம் இருக்கார் யார கடவுள் அவதாரம் சொல்றது அப்படிப்பட்ட ஒருத்தனை உங்க பிள்ளைகளுக்கு ஒரு முன்னோதாரணமா நீங்க காட்டுவீங்களா வஞ்சகமாக கொலை செய்த ஒரு கொலைகாரன் ராமன் வால்மீகி ராமாயணப்படி பல பெண்களோட அந்த புறத்தில் மது அறிந்துவிட்டு கூட்டடிச்ச ஒரு மோசமான கலைவன் ராமன் நீங்க உதாரணமா காட்ட போறீங்கன்னு கேட்டா நிறைய என்னென்ன வார்த்தைகளை திட்ட முடியுமோ அவ்வளவு வார்த்தைகளையும் திட்டி ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பொய் சொல்லிட்டு தெரியறான் வரலாற மாத்த பாக்குறான் இப்ப ஒரு ஆள் பேசிருந்தான் என்னன்னா காமராஜர் இறந்தப்ப அண்ணாத்துறை வந்து மின்னாருமேன்ற ஐயோ இன்னடா காமராஜர் இறந்தப்ப அண்ணாத்துறை வந்து நின்னாராம் இது என்னங்கிறது அப்ப அண்ணா அவர்கள் மறைந்த போது ஒரு நெடிய நீண்ட நெடிய ஒரு உருவம் வந்து ராமாஜி அல்ல வச்சிருக்கும் போது வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துச்சு அது யாரு அந்த சாப்பிட்ட துறைமுருகன் ஒரு ஆள் பேசிட்டு அலையறாங்க அடிக்கடி ஏதாவது பேசுவோம் அப்புறமா தாலு ஒண்ணு மன்னிப்பு கேட்டுருவோம் அது வேற பக்கம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த ஒருத்தர் தடுக்காருல சீமான் அப்படின்னு ஒரு ஆள் அவர் என்ன பேசினார் அப்படின்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்தில் தந்தை பெரியாரை சக்கர நாட்காலியில் வைத்து அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு தள்ளிக்கிட்டு வந்து உட்கார வச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொன்னார் அனைவருக்கும் வணக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றாண்டு நிறைவை ஒட்டி சீதை பதிப்பகம் வெளியிட்டு இருக்கின்ற முப்பத்தி இரண்டு நூல்கள் வெளியீட்டு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நேரம் அதிகமாயிடுச்சு பத்து நிமிடம் சொல்லிட்டு டைம் கொடுத்துருக்காங்க பேசுறதுக்கு பத்து நிமிஷத்துக்குள்ள பேசிடலாம் இதுல முதல்ல பேசணும் ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நான் கொஞ்சம் தெளிவுபடுத்தணும்னு நினைக்கிறேன் பதிப்பகம் மட்டுமே அதாவது சில பேர் என்ன சொல்றாங்கன்னா திமுக குடும்ப அரசியல் திராவிட இயக்கம் குடும்ப அரசியல் அப்படின்றாங்க நாங்கள் அரசியலை மட்டுமே குடும்பம் குடும்பமா வந்து கலந்துக்கிட்டு பண்றது கிடையாது பதிப்பகத்தையே நாங்க நடத்தினாலும் கூட அதுலேயும் குடும்பத்தையே கொண்டு வந்து சேர்த்துதான் நாங்க குடும்பமான ஒரு பதிப்பகத்தையே நடத்துவோம் அப்படிங்கிறத கவுரா ராஜசேகர் சார் இன்னைக்கு நிரூபிச்சுட்டு இருக்காரு திராவிட இயக்க நூல்களை பெருமளவில் வெளியிட்டு அந்த கருத்துக்கள் எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பணியை இந்த பதிப்பகத்தின் மூலமாக செய்து வருகின்ற கௌரா பதிப்பகத்தாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன் ராஜசேகர் பேசும்போது வரவேற்புறையில ஒண்ணு சொன்னாங்க டிஎன்பிஎஸ்சி ல திராவிட இயக்கம் சார்ந்த கேள்விகள் சேர்க்கப்பட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ குரூப் ஒன் எக்ஸாம் நடந்து முடிஞ்சிச்சு அதுல இதுல கிடையாது இப்போ நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்றதற்கு பிறகு நடந்திருக்கிற டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எல்லா நிலை எக்ஸாம்லயுமே திராவிட இயக்கம் சார்ந்த கேள்விகள் நீதி கட்சி சார்ந்த கேள்விகள் கூடுதலாக கேட்கப்படுகின்றன இங்க நான் குறிப்பிட விரும்புறேன் ஏன்னா என்னோட பொண்ணு டிஎன்பிஎஸ்சி எழுதியிருக்கா நீதி கட்சி தொடங்கி இன்றைக்கு சமூக நீதி கண்காணிப்பு குழுவின் தலைவர் யார் அப்படிங்கிற கேள்வி வரைக்கும் டிஎன்பிஎஸ்சியில திராவிட மாடல் ஆட்சி இன்னைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கு நீங்க புத்தக கண்காட்சி அப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பிள்ளைகள் எங்களுடைய பேரவையினுடைய கருஞ்சட்டை பதிப்பகத்துக்கே வந்து டிஎன்பிஎஸ்சி ல எங்களுக்கு இந்த மாதிரி சப்ஜெக்ட் எல்லாம் இருக்கு சிலபஸ்ல இதெல்லாம் இருக்கு இதுக்கெல்லாம் என்னென்ன புத்தகங்களை படிக்கணும்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க இன்னும் கூடுதலாக நாம் வந்து அதை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் அப்படிங்கறத வேணா நாம இங்க சொல்லலாம் அதே மாதிரி இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு வாழ்த்துறை வழங்க வரணும்னு கூப்பிட்டப்போ நான் கொஞ்சம் பதட்டப்பட்டேன் அப்படின்னு சொன்னாங்க காரணம் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மதிக்கக்குரிய ராசா அவர்கள் எதையுமே கூர்ந்து நோக்கக்கூடியவர் தரவுகள் இல்லாமல் எங்கேயுமே பேச மாட்டாரு ஒரு வெளியீட்டு விழா ஏதோ ஒரு ஒரு கூட்டம் அப்படின்னு பொதுக்கூட்டத்துக்கு போகணும்னா கூட சாயந்தரம் கூட்டம்னா காலையிலிருந்து அதற்கான தயாரிப்புகளில் இருப்பார் எல்லாமே நமக்கு தெரியும் அவரை பார்த்து நாடாளுமன்றமே நடுங்கும் போது நான்லாம் எம் மாத்திரங்க அதான் அது பயம்ல எடுத்துக்க வேண்டாம் ஒரு மரியாதை அப்படின்னு எடுத்துக்கலாம் ஏன்னா அவருக்கு அப்படிங்கறதே கொஞ்சம் ஏதாவது எங்கேயாவது பேசிடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் எல்லாருக்குமே இருக்கதா செய்யும் ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கலைஞர் அவர்களினுடைய நினைவை போற்றுவதற்கு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான வழிமுறைகளை கையாண்டார்கள் பேரர்கள் அண்ணா அவர்கள் மறைந்த போது அவருடைய இறுதி நிகழ்வுக்கு அந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டவர்களினுடைய எண்ணிக்கை சாதனை சொல்லிட்டு நம்ம இல்லையா அதே மாதிரி கலைஞர் அவர்கள் மறைந்ததற்கு பிறகு அவருக்கு நடைபெற்ற புகழஞ்சலி கூட்டங்கள் நினைவு நினைவேந்தல் கூட்டங்கள் இருக்கு இல்லையா நன்றி தெரிவிக்கின்ற கூட்டங்கள் கணக்கிலேயே அடங்காதுங்க அதுவே ஒரு பெரிய கிண்ண சாதனை தான் ஒவ்வொரு துறை சார்ந்தும் அவருக்கான அந்த நன்றி அறிவிப்பு கூட்டங்களா நன்றி தெரிவிக்கிற வகையிலான நினைவஞ்சலி கூட்டங்கள் நடத்தப்பட்டது எல்லா பிரிவு மருத்துவர்கள் ஒரு பக்கம் நடத்துறாங்க துறையில் அவர் எதெல்லாம் வந்து தமிழ்நாட்டிற்காக சாதித்து கொடுத்திருக்கிறார் காட்லியர் இன்பிளான் சர்ஜரி அப்படிங்கிறது நமக்கு எல்லாம் தெரியாது அதெல்லாம் வந்து ரொம்ப பணக்காரங்களுக்கு மட்டுமே கிடைக்கக்கூடிய ஒரு சிகிச்சையாக இருந்ததை சாமானியனருமாக திரைப்பட துறையினர் அவர்கள் துறை சார்ந்து அவர் என்ன செய்தார் அப்படிங்கிறத அவருடைய நினைவஞ்சலி கூட்டத்துல வந்து சொல்றாங்க அப்போ இத்தனை பெரிய ஆளுமைகள் அப்போ ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான அவரவர்களுக்கு துறை சார்ந்து நடத்தும் போது பதிப்பக துறையில் இருக்கின்ற கௌரா பதிப்பகம் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாகவும் அவருடைய வரலாற்றை அடுத்தடுத்த தலைமுறைகளுக்கு சிந்தாமல் சிதறாமல் கொண்டு போய் சேர்க்கணும்ன்றதுக்காகவும் இது போன்ற படைப்புகளை இங்கே கொடுத்திருக்கிறார்கள் மொத்தம் முப்பத்தி இரண்டு நூல்கள் அந்த புத்தகங்களோட பேரையும் ஆசிரியர்களோட பேரை சொன்னாலுமே முடிஞ்சுன்னு நினைக்கிறேன் இதுல குறிப்பிட்டு நான் சில இதை சொல்ல விரும்புறேன் என்னுடைய நண்பர் மருத்துவர் சஹி சுலைமான் அவர்கள் எழுதியிருக்கிற கலைஞரின் பேனா பேசுகிறது அப்படிங்கிற ஒரு புத்தகம் அந்த பேனாவுக்கு பேனா வைக்க போறோம் சொன்ன உடனே இங்க வந்து எவ்வளவு சும்மா இருந்திருந்தா கூட நம்ம விட்டு பாருங்க கோவில் என்ன பண்ணியிருக்காரு பேனாவில் அந்த உருவத்துல ஒரு மோதிரம் போட்டிருக்கிறாரு சும்மா இருந்தா கூட விட்டுருவோம் ஆனா எங்கேயாவது ஒரு இடத்துல எதிர்ப்பு வந்தாதான் நம்ம யாருன்றதையே காட்டுவோம் அப்போ அது ஒரு தலைப்புல ஒரு புத்தகம் இருக்கிறது கலைஞர் பேனா பேசினால் மட்டும் கிடையாது அறிவாலயத்தின் அறிவாலயத்தில் இருக்கிற ஒவ்வொரு துவை பேசினால் கூட எங்களால தாங்க முடியாது அவ்வளவு பெரிய வரலாறு இருக்கு இன்னைக்கு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி இவ்வளவு தூரம் பேசுறாரு இவ்வளவு செய்திகளை பேசுறாருன்னு சொன்னா நமக்கு வரலாறு இருக்கு சொன்னாரு சூர்யா கிருஷ்ணமூர்த்தி தம்பி பேசும்போது வரலாறு வரலாறுன்னு பேசினாரு ஏன்னா அவ்வளவு நீண்ட நெடிய ஒரு வரலாறு நூற்றாண்டுகளுக்கு மேலான வரலாறு நமக்கு இருக்கு ஆனா இதெல்லாம் இல்லாதவங்க என்ன பண்றாங்க பொய்களையும் புரட்டுகளையும் மட்டுமே வரலாறா சொல்லிட்டு இருக்காங்க இன்னொரு நூல் இருக்குது அப்பாவும் ஐயாவும் நீயே அண்ணாவும் நீயேன்னு சொல்லிட்டு தொலைபே பெரியசாமி அவர்கள் எழுதிய நூல் அதே மாதிரி ஐயா திருவிடம் அவர்கள் எழுதியிருக்கிற சகாப்தமும் சாமானியமும் அப்படின்ற நூல் உண்மையிலேயே திராவிட தான் திமுக தான் சாமானியர்களை அரசியலுக்குள் கொண்டு வந்து சேர்த்தார் அது வரைக்கும் அரசியல் அப்படின்னா ஏதோ மேட்டக்குடி மக்களுக்கான அரசியல் பண்ணையாறுகளுக்கான அரசியல் அப்படிதான் இருந்த ஒரு காலகட்டத்தில் சாமானியர்களாக சேர்ந்து அமைத்த உருவாக்கிய ஒரு அரசியல் இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இப்போ இதுல வந்து அந்த தலைப்புல ஒரு புத்தகம் வந்திருக்கிறது தமிழகத்தின் பராசக்தின்னு சொல்லிட்டு மோகனாம்பால் ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார் இன்னும் நிறைய புத்தகங்கள் இதுல வந்து சொல்ல வேண்டிய புத்தகங்கள்லாம் நிறைய இருக்கிறது இதுல ஏன் திரும்ப திரும்ப நாம இதை பதிவு செஞ்சுட்டே இருக்க வேண்டியது இருக்கு அப்படிங்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு திராவிட இயக்கத்தை பொறுத்தவரை இன்றைய திராவிட மாடல் ஆட்சி வரை அனைவரையும் உள்ளடக்கிய அப்படிங்கிறத சொல்ல நம்ம திரும்ப திரும்ப பயன்படுத்துறோம் முப்பதில் இருந்த கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்த காலகட்டத்திலேயே அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஆறு காலகட்டத்திலேயே அவர் என்ன செஞ்சாருன்னா அரசு துறைகள் இன்னைக்கு அரசு துறைகள் தான் நமக்கு நிறைய சவாலா இருக்கு ஏன்னா கடந்த இதற்கு முன்பு இருந்த பத்தாண்டு கால அதிமுக ஆட்சியில ஆர் எஸ்டைய ஊடுருவல் என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற அரசு துறைகளிலேயே மிகப்பெரிய அளவில் திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்டது அதனுடைய விளைவு இன்னைக்கு நிறைய நாம் வந்து அதை எதிர்கொண்டு அரசு துறைகளில் அப்பல்லாம் பாத்தீங்கன்னா அவள் மட்டும்தான் அரசு வேலைகள்ல இருப்பாங்க நம்மவர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா கீழ்நிலை பணிகள்ல மட்டும்தான் நம்மவர்கள் வந்து இருப்பாங்க அப்போ ஒருத்தர் வந்து அங்க ஒரு ஒரு பார்ப்பனர் ஒரு உயரதிகாரியா வந்துட்டாருன்னு சொன்னா அடுத்தடுத்து இருக்கிற எந்தெந்த போஸ்ட் எல்லாம் காலி ஆகுதோ எல்லாத்துலயும் அங்க இருந்து ஆட்களை கூட்டிட்டு வந்து நிரப்பிடுவாரு அப்படிப்பட்ட ஒரு சூழலில் அரசு நிர்வாகத்தில் அனைவருக்கும் பங்கெடுக்கக்கூடிய வகையில் அதை எளிமையாக்கியவர் அந்த அரசு வேலைகளுக்கு போவதற்கான வழிமுறைகளை எளிமையாக்கி நம்மளுடைய பிள்ளைகளை இன்னைக்கு நம்ம பேசுறோம்ல கா காசா இருந்தாலும் கவர்மெண்ட் காசா இருக்கணும்னு சொல்லிட்டு அதெல்லாம் எப்ப வந்துச்சுன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம்தான் அது வந்தது ஏன்னா அப்பதான் நம்முடைய பிள்ளைகளால் என்ன பண்ண முடிஞ்சதுன்னா அரசு வேலைகளுக்குள்ள போக முடிஞ்சது எல்லா இடத்திலயுமே தந்தை பெரியார் அவர்களே கழகக்காரர் பெரியார் அப்படின்னு சொல்லுவோம் ஐயா அம்மு ராமசாமி அவர்கள் வந்து கழகக்காரர் பெரியார்னு சொல்லிட்டு ஒரு நாடகம் ஊரெல்லாம் வந்து ஊர் ஊரா போய் நடத்தி காட்டினார் இல்லையா பெரியார் மட்டும் கழகக்காரர் கிடையாது அவருடைய மாணவர்களான பேரறிஞர் அண்ணா அவர்களும் கலைஞர் கலைஞரவர்களும் கூட தான் பெரியார் வழியில் வந்திருக்கிற ஒவ்வொருவருமே கழகக்காரர்கள் தான் எங்கெல்லாம் வாய்ப்பு கிடைக்கோ அங்கெல்லாம் போய் ஒரு கழகத்தை ஏற்படுத்தி நாரவர் கழகம் நன்மையில அது நாசமா தான் போகுறத நம்ம நிறைய பார்த்திருக்கோம் ஆனா பெரியாரியலாளர்கள் எங்கேயாவது போய் ஒரு இடத்த ஒரு கழகம் பண்றாங்கன்னா அது அந்த பகுதியில் இருக்கிற மக்கள் நலனுக்கானதாக இருக்கும் சமூக நலனுக்கானதாக இருக்கும் அப்படிதான் தலைவர் அவர்களும் அவர் எல்லா துறைகளிலுமே கால்பதித்தனர் நமக்கு தெரியும் திரைப்பட துறையில் கூட திரைப்படத்துறையில பாத்தீங்கன்னா மூட நம்பிக்கைகளுக்கு அளவே இருக்காதுங்க

தன்னுடைய பெரும்பாலான படங்களை கடமை பெயர்கள் எல்லாமே எட்டு எழுத்துதான் முதுமை தித்தன் தொடங்கி அரசியல் எங்குமுறையிலிருந்து அதாவது அவருடைய அந்த முதுமை காலத்தில் எழுதிய பொன்னர் சங்கர் வரைக்கும் எல்லா கடமையுடைய பெயர்களும் எட்டு எழுத்துல தான் வரும் அப்ப எங்க போ எங்க போனாலும் கலைஞர்களுடைய முத்திரை படிக்கப்படாத துறைகளே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் தலைவர் கலைஞர்களை தமிழக தலைவர் திராவிட இயக்க தலைவர் எல்லாம் சொல்லும்போது இன்னும் கூர்மை படுத்தி தமிழ்த் தேசிய தலைவர் அப்படின்ற ஒரு இடத்துல நாம நிறுத்தி அவரை பார்த்தோம்னா சொல்லுவாங்கல்ல பத்து பொருத்தமும் பக்காவா பொருந்ததுன்ற மாதிரி தமிழ் தேசியத்திற்கு இவங்க எதெல்லாம் ஒரு வரையறைகளாக இப்ப எல்லாம் சொல்லி தலைறாங்களா அது அத்தனையும் தலைவர் கலைஞர் அவர்களுக்கு பொருந்தும் தமிழ் தேசியம்னா என்னங்க சிம்பிள் தானே தமிழ்நாட்டை முன்னேற்ற வேண்டிய கடமை இருக்குது தமிழ்நாட்டை முன்னேற்றணும் தமிழர்களுடைய வாழ்நிலையை முன்னேற்றணும் அவர்களுக்கான உரிமைகளை தமிழ்நாட்டிற்கான இறையாண்மையை பாதுகாக்கணும் இவ்வளவுதான் நீங்க தலைவர் கலைஞர் அவர்களினுடைய அந்த வாழ்வையில எடுத்து பாருங்க அவர்களுடைய அந்த அரசியல் நடைமுறைகளை எடுத்து பாருங்க எல்லாமே அவர் கொண்டு வந்த சட்டங்கள்ல இன்னைக்கு பேசுறாங்கல்ல தமிழறிஞர்கள் தமிழர் அதாவது என்னன்னா தமிழுக்கு திமுக என்ன செய்தது இது எப்படி உங்களால கேட்க முடியுதுன்னு தெரியல ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும் குடியரசுத் தலைவர் மாளிகையில தமிழுக்கென்ற எந்த அங்கீகாரமும் கிடையாது தமிழ் அறிஞர்களுக்கு விருது கொடுக்கறது அப்படிங்கிறது அங்க கிடையாது பாலிமணிக்கு கூட தமிழறிஞர்கள் அந்த பாலிமணி அறிஞர்களுக்கான விருது வழங்குற நடைமுறை கூட அன்னைக்கு குடியரசுத் தலைவர் மாளிகையில கொடுத்தாங்க சமஸ்கிருதத்துக்கென்று விருது வழங்கப்பட்டது சமஸ்கிருத அறிஞர்களுக்கு விருது வழங்கப்பட்டது ஆனால் தமிழுக்கென்று எந்த அங்கீகாரமும் அங்கே இல்லையே அப்படிங்கிறதை உணர்ந்து தலைவர் கலைஞர் அவர்கள் அன்றைக்கு திரு மன்மோகன் சிங் அவர்கள் தலைமையிலான காங்கிரஸ் அரசு வலியுறுத்தி இன்னைக்கு தொல்காப்பியர் விருது ஐந்து லட்சம் ரூபாய் பொற்கிளியோடு தொல்காப்பியர் விருது வழங்கப்படுகிறது குடியரசு தலைவர் மாளிகையில் தமிழுக்கு அதே மாதிரி குறைவீட விருது வழங்கப்படுகிறது இளம் தமிழரைஞர் ஒருவருக்கு ஒரு லட்சம் ரூபாய் கொட்டையோடு விருது வழங்கப்படுகிறது குடியரசு தலைவர் மாளிகைன்னு சொன்னா தமிழை கொண்டு போய் குடியரசு தலைவர் மாளிகையை குடியேற்றியவர் தலைவர் கலைஞர் அவர்கள் இது எல்லாத்தையும் என்ன பண்றாங்கன்னா ரொம்ப வசதியா வந்து மறந்துடுறாங்க மறந்துட்டு திரும்ப திரும்ப அந்த கேள்விகளை வந்து அவங்க எழுத்துக்கிட்டே இருக்காங்க கொள்கை உறுதி கொள்கை உறுதினா நம்ம சொல்லவே வேண்டியது இல்ல சூர்யா கிருஷ்ணமூர்த்தி பேசும்போது கட்டை கீரலோ தலையோ இந்நாலோ எவனும் கேட்டால் அவன் கட்டை உரியும் சுடரா அவன் கட்டை வேகும் அப்படின்னு தலைவர் கலைஞர் சொன்னதை வந்து இல்லையா இவங்களுடைய எடுத்துக்காட்டு பாஜகவினுடைய ஒட்டுமொத்தமான அரசியல் முகமாக இந்த தான் முன்னிறுத்தினாங்க சமுத்திர திட்டத்தின் போது தலைவர் கலைஞர் அவர்கள செய்தியாளர்கள் கேட்டப்போ இந்த மாதிரி அது ராமன் கட்டிய பாலம் அதை வந்து இடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு சொல்றாங்களே அப்படின்றப்போ உடனடியாக அதுல திட்டமிட்டெல்லாம் வந்து அவர் எந்த இதையும் அப்படி ஸ்பான்டேனியஸா அந்த இடத்துல வந்து விழும் ராவன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தார் இவ்வளவுதான் ஒரே ஒரு லைன் தான் ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த சனாதன கூட்டமுமே அலரிச்சு வடக்குல இருந்து ஒரு சாமியாரு அவர் அன்றால் என்ன பண்றான் தலைவருடைய தலையை வெட்டி கொண்டு அவருடைய நாக்கை வெட்டி கொண்டு வந்து அவங்களுக்கு இவ்வளவு கோடி எல்லாம் அறிவிச்சாரு அவங்க அறிவிச்சது இப்ப வரைக்கும் நம்முடைய மாண்பு அமைச்சர் உதயநிதி அவர்கள் வரைக்கும் அந்த விஷயத்தை அவங்க வந்து தொடர்ந்துகிட்டே இருக்காங்க ஏன்னா அவர் என்ன பண்றாரு சனாதனத்தை ஒழிக்கிற மாதிரி ஒழிக்கணும் அப்படின்றாரு எங்க இருந்தா நீங்க எல்லாம் வர்றீங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரே குடைச்சலா இருக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு மிகப்பெரிய குடைச்சல தர விஷயமா இதுதான் இருந்துட்டு இருக்கு அப்ப ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் அப்படின்னு கலைஞர் கேட்கிறாரு நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க ஒரு பொது ஜன அரசியலில் ஒரு பொது ஜன அரசியல் கட்சியை நடத்தி நாளைக்கு தேர்தலில் நிக்கணும் ஜெயிக்கணும் மக்கள் கிட்ட போய் வாக்கு கேட்கணும் இந்த நாட்டுல நம்ம நாட்டுல பாத்தீங்கன்னா பெரும்பான்மையான மட்டை கடவுள் நம்பிக்கையாளர்கள் தான் எங்களை போன்ற நாட்டியர்கள் எங்களை போன்ற பெரிய அரசியல் சிறுபான்மையாக தான் இருக்கும் ஆனால் அப்படி இருந்தும் கூட தலைவர் கலைஞர் அவர்கள் அவ்வளவு துணிச்சலாக அந்த கேள்வியை கேட்கிறாருன்னா அவரால மட்டும் தான் முடியும் ஏன்னா நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டினுடைய அரசியல் சமூக அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கு எந்த அடித்தளத்தில் அது அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தலைவர் கலைஞருக்கும் திமுக காரங்களுக்கும் நல்லாவே தெரியும் தமிழ்நாட்டு மக்கள் யாரும் தமிழ்நாடு அரசை பார்த்து நீங்க எங்களுக்கு ஏன் கோயில் கட்டி தரலன்னு எந்த மக்களும் கேட்க மாட்டாங்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்குறீங்களா கல்லூரி கட்டி கொடுக்கறீங்களா எங்க பகுதிக்கு அரசு மருத்துவமனை வேணும் பொது சுகாதார நிலையம் வேணும் இப்படிதான் தமிழ்நாட்டு மக்களினுடைய கோரிக்கைகள் இருக்கும் அதனால தான் தலைவர் கலைஞர் கேட்டாரு அப்பவும் அவர் தூச்சலாக கேட்டது ராமன் எந்த பொறியியல் கல்லூரியில் படித்தான் அப்படிங்கிறது இப்ப வரைக்கும் அந்த ராமனை வச்சுதான் அவங்க அரசியல் பண்ணலாம் இப்ப அவங்களே அதை விட்டுட்டாங்க ஏன்னா கை கொடுக்கல ராமனை கொண்டு வந்தாங்க அது கை கொடுக்காதுன்னு தெரிஞ்சு போச்சு எடுக்கவே இல்லை தமிழ்நாட்டுக்குள்ள கிருஷ்ணரை கொண்டு வந்தாங்க அதுக்கப்புறமா வந்து முருகனை கொண்டு வந்தாங்க நீங்க யாரை கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்கிற முருக பக்தர்கள் கூட உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றதை அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க இப்ப ராமர் கோயில் கட்டும் போது கூட அப்படிங்கிறது எந்த அளவிற்கு மக்களை அவங்களுடைய அறிவை மெலுங்கடிக்கிறது அப்படிங்கிறதுக்கான ஒரே ஒரு உதாரணத்தை மட்டும் சொல்லிட்டு நான் சீக்கிரமா முடிச்சிடுறேன் ராமர் கோயில் திறப்பு அது நடந்த தேதியில ஒரு செய்தி வருது என்ன செய்தி அப்படின்னா அதே தேதியில் குழந்தை பெறணும்னு சொல்லிட்டு பதிவு செய்திருக்கிற பெண்களினுடைய எண்ணிக்கை மட்டும் வட மாநிலங்களில் ஆயிரத்தை தாண்டுகிறது செய்தி சொல்லுது பாருங்க அதாவது பிரசவம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பெண்ணுக்கு மறுபிறப்பு அது இப்ப இத்தனை பெரிய அறிவியல் வளர்ச்சி வந்ததற்கு அப்புறமும் கூட அதுதான் இன்னைக்கு வந்து நமக்கான ஒரு பதட்டமா இருக்கு அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல இவங்க வந்து ராமர் பிறந்த அன்னைக்கு பிறக்கணுமா தள்ளி வச்சிருக்காங்க அன்னைக்கு ஏற்கனவே பிரசவ தேதி முடிவு செஞ்சு இந்த தேதியில குழந்தை பிறக்குமா உனக்குன்னு சொன்ன பெண்கள் கூட இல்ல இல்ல எனக்கு ராமர் கோயில் திறக்கிற அன்னைக்கு தான் என் குழந்தை பிறக்கணும்னு சொல்லிட்டு அதை தள்ளி வைத்த பெண்கள் நிறைய இருந்தாங்க வட மாநிலங்கள்ல இங்கேயும் கூட அங்கு இங்கொண்டுமாக தமிழ்நாட்டிலும் வந்து அது மாதிரி இருந்ததாக செய்தி வந்துச்சு அப்போ எந்த அளவிற்கு வந்து அவர்களை வந்து அது முட்டாளாக்குகிறது அப்படின்னு பாருங்க நான் ஒரு விஷயம் கேட்டேன் நீங்க நமக்கு தெரியும் நம்ம வீட்டுல ஒரு நிகழ்ச்சி வைக்கணும் ஒரு வீடை கட்டியிருக்கோம் அதை திறக்கணும்னு சொன்னா உடனே எங்களை மாதிரியான பெரியாரிசுக்கு நாங்க என்ன பண்ணுவோம்னா ஐயா பிறந்த நாள் செப்டம்பர் பதினேழாம் தேதி திறக்கலாம் இல்லைன்னா அண்ணா பிறந்த நாள் பதினாறாம் தேதி திறக்கலாம் இப்படி நாங்க ஒரு விஷயத்த முடிவு பண்ணுவோம் அதே மாதிரி ஒவ்வொரு அமைப்பை சார்ந்தவர்களும் கூட ஏன்னா அந்த தலைவர்கள் வாழ்ந்து காட்டி இருக்கிறார்கள் நாங்க மக்களுக்கானவர்கள் மக்களுக்கான தலைவர்களாக அவங்க வாழ்ந்து காட்டியிருக்காங்க அதனாலே வந்து அவருடைய பெயரால் நம்ம வந்து எல்லாம் பண்றோம் சரி அவன் ராமன் என்னத்தை வாழ்ந்து காட்டி கிழிச்சுட்டான் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்டா விழுந்து பிராண்டானுங்க ராமனை அதாவது மனைவியை சந்தேகப்பட்ட ஒரு ஒரு மனிதன் ராமன் இல்ல கடவுள் அவதாரம் இப்ப வேற ஒரு கடவுள் அவதாரம் இருக்காரு யார கடவுள் அவதாரம் சொல்றது நமக்கு தெரியல அவர் அப்படிப்பட்ட ஒருத்தனை உங்க பிள்ளைகளுக்கு ஒரு முன்னதாரணமா நீங்க காட்டுவீங்களா வாலியை மறைந்திருந்து கொன்றவன் ராமன் அதுக்கு ஒரு இது சொல்லுவாங்க இல்ல வாலிக்கு முன்னாடி யாராவது போய் அவனை எதிர்க்கணும் நின்னா அவங்களுடைய பலத்துல பாதி வந்து வஞ்சகமாக கொலை செய்த ஒரு கொலைகாரன் ராமன் வால்மீகி ராமாயணப்படி பல பெண்களோட அந்த புறத்தில் மது விட்டு கூட்டடிச்ச ஒரு மோசமான கழவன் ராமன் இவனையா இந்த பிள்ளைகளுக்கு நீங்க உதாரணமா காட்ட போறீங்கன்னு கேட்டா நிறைய என்னென்ன வார்த்தைகளை திட்ட முடியுமோ அப்படியே வார்த்தைகளையும் திட்டி அதை வந்து டிரான்ஸ்லேட் பண்ணி வேற போடுறாங்க கன்னடத்துல தெலுங்குல நீங்க ஹிந்தியில எல்லாத்திலுமே இல்ல ஒரு நல்ல விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க இங்க இருக்கிற பேச பேசக்கூடிய பேச்சாளர்கள் எல்லாம் இந்த மாதிரி நீங்க பேசுனீங்கன்னா உங்களுடைய பேச்சை யாரும் நம்மளா மொழிபெயர்த்து கஷ்டப்பட வேண்டிய தேவையே கிடையாது அந்த மொழிபெயர்ப்பு வேலையை அவங்களே பாத்துக்குவாங்க நம்ம என்னெல்லாம் பேசியிருக்கோமோ அதையும் எடுத்து போட்டு இப்படி யாராவது இருப்பாங்களா அதாவது தமிழ்தாள் வாழ்த்துல உன் அதாவது தமிழினுடைய அந்த பெருமைகளை சொல்லிட்டே வரும்போது போல் உலக வழக்கு அழிந்து இல்ல அந்த வார்த்தையை ஏன் தலைவர் கலைஞர் எடுத்தாரு நம்முடைய மொழியை போற்றும் போது பாராட்டும் போது வாழ்த்தும் போது இன்னொன்றை நான் பேசக்கூடாது தாழ்த்தி பேசக்கூடாது என்ற ஒரு பெருந்தன்மை அதுல இருந்துச்சு அதனாலதான் அதை எடுத்தோம் ஆனா விழாவில் அதையும் சேர்த்து பாடுறாங்க ஆரியம் போல் உலக வழக்கொழிந்து அழிந்து சிதையும் ஏன்னா அவங்க வந்து பலர் கலைஞர் இந்த மாதிரி தமிழுக்கு துரோகம் என்றார் அதுல இருக்கிற வரிகள் எடுத்துட்டாருன்றத எக்ஸ்போஸ் பண்றாங்களாமா அதுல வந்து அவங்களுடைய மொழியை பற்றி அவங்களே வந்து என்ன பண்றாங்க இழிவா பேசிக்கிறாங்க அதே மாதிரி நம்ம பேசுறத வந்து என்ன பண்றாங்க அவங்களே டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டு நம்ம நல்ல திட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்க விடுங்க அதுதானே நமக்கான பாராட்டு அவங்க திட்டுனாங்கன்னா அதான் பாராட்டு இப்ப கூட என்ன பண்றாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கப்படுமா இது ஒரு பெரிய விவாதமா போயிட்டு இருக்கு நம்ம விவாதம் பண்ணலங்க எதிர்த்தரப்புல விவாதம் நடக்குது அப்போ இந்த அவர் காரைக்குடியில இருந்து ஒருத்தர் தேர்தல் தோத்து பண்ணாரு அவரு செய்தியாளர் சந்திப்புல பேசுறாரு ஐயோ அவருக்குலாம் துணை முதலமைச்சர் பதவி கொடுக்கவே கூடாதுங்க அவ்வளவுதான் சனாதன தர்மத்தையும் அழிக்கணும்னு சொன்னாரு இந்து தர்மமே அழிச்சிடும் அப்படின்றாரு இப்ப நமக்கு என்ன ஐயா பெரியார் சொன்னது நமக்கு ஞாபகத்துக்கு வருது பாப்பா என்ன அதுக்கு எதிர்மாறா நீ செய்யி இப்ப என்ன பண்ணியாச்சு அவனுக்கு கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு பாப்பா சொல்லியாச்சுன்னா என்ன அர்த்தம் அவ்வளவுதான் அப்போ இது இது எல்லாத்தையுமே வந்து தெளிவா நமக்கு சொல்லி வச்சிட்டு போயிருக்காங்க தலைவர் கலைஞர் அவர்கள் நமக்கு கொடுத்து அப்படின்றது ரொம்ப அதிகம் குச்சிகளால் எதிர்கொள்ள வேண்டும் கூர்வாளிகளை கூர்வாளிகளால் எதிர்கொள்ள வேண்டும் தலைவர் கலைஞர் சொன்னத நம்ம தோழர் ரெனின் அவர்கள் வந்து இங்க சுட்டி காட்டினாங்க இல்லையா அந்த இப்பெல்லாம் நமக்கு முன்னாடி நிக்கிறதுல குச்சி கூட இல்லைங்க வெறும் சுள்ளி சுள்ளி தான் தெரியும்ல காட்டுல அப்படியே உடஞ்சு கிடைக்கிற சின்ன சின்ன குச்சி இதுதான் இருந்தாலும் நம்ம எனக்கு எதிர்கொள்ள வேண்டியது வேற வழி கிடையாது ஏன்னா அவங்க அவங்கதான் நிக்கிறாங்க அவங்கள நம்ம எதிர்கொள்ள வேண்டியது இருக்கு ஏன்னா ஒரு ஒரு பெருந்தன்மையான ஒரு அரசியலை இன்றைக்கு நம்முடைய தாவண மாடல் முதலமைச்சர் அவர்களே வந்து மிக பெருந்தன்மையாக மிக மிக பெருந்தன்மையாக நடந்துக்கிறாரோ அப்படி எல்லாம் கூட சில வருத்தங்கள் எல்லாம் உண்டு யார் எங்க இருக்கணுமோ அங்க வச்சு நாலு தட்டு தட்டி இருக்கலாமோன்னு கூட எல்லாருக்குமே தோணுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய பிறந்த நாள் அன்னைக்கு நம்முடைய தலைவர் ஆஹ் முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒரு ட்ரீட் போடுறாரு ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயா அவர்கள் நல்ல நலமுடன் வாழ பிறந்த நாளை வாழ்த்துகிறேன் ஒரு விஷயம் போடுற அதுல உணர்வு சேர்த்திருக்கலாம் நல்ல மனநிலனுடனும் வாழ அப்படின்றதையும் சேர்த்து விட்டுருக்காமும் நமக்கு இப்ப தோணுது ஏன்னா அதே நாள்ல தான் அந்த பெரிய மனிதர் அது பெரிய மனிதன்றது வயதில் பெரியவர்னு நான் சொல்றேன் வயசாயிடுச்சுன்னா வேற வழியை கடை ஆட்டோமெட்டிக்கா ஒரு பெரிய மனிதர் தானே இல்லையா சோ அவர் பேசுறாரு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை ஒருமையை விழிக்கு பேசுகிறார் உனக்கு என்ன உரிமை இருக்கு பேசுறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் தேர்ந்தெடுத்து பெரும்பான்மையான மக்களினுடைய ஆதரவை பெற்று இதுவரை தான் தலைவராகி சந்தித்த எந்த தேர்தலிலும் தோல்வியே காணாத ஒருவரை நீ ஒருமையில பேசுறேன்னா இத்தனை ஆண்டு காலம் நீ அரசியல் இருந்து என்னத்தை கத்துக்கிட்டேன்ற ஒரு கேள்விய சாதாரண மக்கள் கூட இன்னைக்கு கேக்குறாங்க ஆனால் தன்னை ஒருமையில் பேசிய அந்த மனிதருக்கும் கூட பிறந்த நாள் வாழ்த்து சொல்லுகின்ற பெருந்தன்மையான ஒரு முதலமைச்சராக இன்னைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்கிறார் ஆனா ஒண்ணு மட்டும் கவனத்துல வச்சுக்கோங்க இதே பெருந்தன்மை எல்லா கட்டத்திலும் எதிர்பார்க்க கூடாது அப்படிங்கறதையும் அண்மையில் நடந்திருக்கிற பல செய்திகள் நமக்கு சுட்டிக்காட்டுகின்றன திராவிட மாடல் அரசினுடைய இந்த சாதனைகள் மட்டுமல்ல எப்பொழுதுமே தமிழ்நாடு என்பது திராவிட இயக்கத்தினுடைய அந்த அரசியலைத்தான் விரும்பி இருக்கிறது இப்பொழுதும் விரும்பி கொண்டிருக்கிறது என்பதுதான் உண்மை அரசியலையும் சரி வரலாறையும் சரி நம்முடைய வரலாறை தொடர்ந்து பதிவு செய்ய வேண்டிய தேவை இருக்கு ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் பொய் சொல்லிட்டு தெரியுறான் வரலாற மாத்த பாக்குறான் இப்போ ஒரு ஆள் பேசியிருந்தான் என்னன்னா காமராஜர் இறந்தப்ப வந்து துறை ஐயோ இன்னடா காமராஜர் இறந்தப்ப அண்ணாதுரை வந்து மின்னாராம் இது என்னங்க அது அண்ணா அவர்கள் மறைந்த போது ஒரு நெடிய நீண்ட நெடிய ஒரு உருவம் வந்து ராதாஜியில வச்சிருக்கும் போது வந்து அவருக்கு அஞ்சலி செலுத்த வந்துச்சு அது யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதுல்ல அதாவது இது இது எங்க இருந்து வருது தெரியுமா அண்ணா அவர்கள் காமராஜர் காமராஜர அண்ணா மறைந்துட்டாரா காமராஜருக்கு முன்னாடியே பேரஞ்ச அண்ணா அவர்கள் மறைந்து விட்டார் ஆனா அவர் சொல்றாரு காமராஜர் செத்தப்போ அண்ணா வந்து நின்னாருன்னு சொல்லிட்டு இது எங்க இருந்து வருதுன்னா எந்த அந்த கட்சியினுடைய தலைமையோ இதுவோ எப்படி இருக்கும் அப்படித்தான் இதுவும் இருக்கும் இது யார் சொன்னா அப்படின்னா அந்த சாப்பிட்டை துறைமுருகன் ஒரு ஆளு பேசி அளையறான்ல அடிக்கடி ஏதாவது பேசுவோம் அப்புறமா கால் ஒண்ணு மன்னிப்பு கேட்டுருவா அது வேற பக்கம் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அந்த கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் அந்த ஒருத்தர் இருக்காருல சீமான் அப்படின்னு ஒரு ஆளு அவர் என்ன பேசினார் அப்படின்னா கொஞ்சம் நாளைக்கு முன்னாடி அதாவது எம்ஜிஆர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்று அவர் நடத்திய ஒரு பொதுக்கூட்டத்துல தந்தை பெரியாரை சக்கர நாற்காலியில் வைத்து அந்த பொதுக்கூட்ட மேடைக்கு தள்ளிக்கிட்டு வந்து உட்கார வச்சாருன்னு சொல்லிட்டு ஒரு பொய்ய சொன்னார் எம்ஜிஆர் எப்ப ஆட்சிக்கு வந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல பெரியார் அவர்கள் எப்போ இறந்தாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுல எப்படியாவது நடக்கும் என்ன வேணா பேசலாம் அப்படின்ற ஒரு கூட்டம் உருவாகி இருக்குது அதுக்கு கை தட்டுவதற்காக நம்முடைய பிள்ளைகளையே மூளையை மழுந்தடித்து மூளைச்சாதை செய்து அவர்கள் பின்னால் ஒரு அரசியல் இங்கே நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு தான் இது போன்ற நூல்கள் நமக்கு ரொம்ப ரொம்ப தேவையா இருக்கு இந்த முப்பத்தி ரெண்டு நூல்கள் இல்ல நீங்க சொன்ன நூறு இல்ல நூத்தி ஐம்பது இல்ல ஆயிரக்கணக்கான நூல்கள் திராவிட இயக்கத்தை பற்றியும் தலைவர் கலைஞரவர்களை பற்றியும் வரவேண்டிய ஒரு காலகட்டம் இது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன் வாய்ப்புக்கு நன்றி வணக்கம் திராவிட இயக்க கொள்கைகளை மிக சிறப்பாக எடுத்துரைத்த தோழர் அவர்களுக்கு நன்றினை தெரிவித்துக் கொண்டு அடுத்ததாக இங்கே வெளியிடப்பட்ட அந்த நூல்களை பெற்றுக்கொண்ட நம்முடைய மதிப்பிற்குரிய அரசு கனடா